கர்ம வீரரே, தர்மசீலரே, மக்கள் மனதில் வாழ்பவர் நம் காமராஜரே. மனிதநேயரே, கனிவான தோழரே, நாடு போற்றும் நல்லவர் நம் காமராஜரே. தலைவனுக்கும் தலைவன் நம் காமராஜரே, முதல்வனுக்கும் முதல்வன் நம் காமராஜரே, ராஜனுக்கும் ராஜன் நம் காமராஜரே.
கர்ம வீரரின் புகழ் பாடுவதிலும் ஒரு கர்வம் உள்ளது. தென்னகத்தின் தென்றல் காற்றில் வெள்ளாடை உடுத்தி பவனி வந்த ஆண் கலைமகள் என்று சொல்வதில் ஓர் பெருமிதம். பல பேரறிவு கொண்ட மாணவர்கள் மனதில் நம்பிக்கை நாயகனாய் இவர் முகம் மட்டுமே. ஜூலை மூவைந்தில் விருதுபட்டியில் எளியோனாய் சிவகாமியின் மைந்தனாய் மண்ணில் அவதரித்தீர். நீங்கள் பிறந்த இந்நாட்டில் நானும் பிறந்திருக்கிறேன் என நினைத்து பேர் உவகை கொள்கிறேன். சரித்திரத்தில் நீதான் இடம்பெற்ற கர்ம வீரரே, நீ சட்டங்கள் கற்றதில்லை, பட்டங்கள் பெற்றதில்லை, ஆனால் திட்டங்கள் பல கோடி தந்திட்ட அறிவு பெட்டகமே. ஆடு மேய்க்கும் சிறுவன் படிக்க மதிய உணவு திட்டம் தந்து அற்புதம் செய்தீர். மாடு மேய்க்கும் குழந்தை கையில் கைப்பிள்ளையை பிடுங்கி மதிவளர்க்கும் புத்தகம் தந்தீர். நீங்கள் விதைத்தது கலங்கும் நெல் அல்ல, ஏழைகளின் வாழ்வில் கல்வி என்னும் சொல். எளிய நிலையில் உமது உரை வீச்சு, நீர் எழுந்து நின்றால் இமயமும் வாங்கும் பெரும் மூச்சு. நீர் நின்ற இடமெல்லாம் பள்ளிக்கூடம், உன் பார்வை பட்ட இடமெல்லாம் பகுத்தறிவாளர்கள் மாநாடு. சமயோஜித புத்தியால் நீ சாணக்கியன். இவரது உயரம் போல் இவர் பிறந்த செங்கோலும் இன்று வரை ஆச்சரியக்குறியாகவே நிற்கிறது. திட்டங்கள் தீட்டுவது என்னாலும் நீ பிதாமகன், துயரங்கள் நீக்குவது எப்பொழுதும் உழவன் மகன். நீர் பாசன திட்டத்தால் எங்கள் தண்ணீர் அருகியது, மின்சார திட்டத்தால் இருளை நீங்கியது, உழவார பணிகளால் வேளாண்மை ஓங்கியது. வாய்க்காலுக்கும் வாயிருந்தால் நாளெல்லாம் உன் புகழ் பாடும், வாய்க்காலுக்கும் வாயிருந்தால் நாளெல்லாம் உன் புகழ் பாடும். நேர்மையின் அடையாளமாய், எளிமையின் அவதாரமாய், தர்மத்தின் தலைவனாய், எங்கள் நாயகனாய் என்றும் எங்கள் நெஞ்சமதும் விண்ணும் மண்ணும் புகழ் மணக்க வாழ்ந்தவரே, உந்தன் புகழ் மணக்க என்னாலும் நீ பிறந்த இந்நன்னாளில் உங்களடி தொடங்கி இவன் வழி நடப்போம் ஐயா. நன்றி.
எட்டாம் வகுப்பு வரை இலவச கல்வி திட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று பதினொன்றாம் வகுப்பு வரை இலவச கல்வி திட்டத்தையும் கொண்டு வந்தார். மேலும் மாணவர்களுக்கு இலவச பள்ளி சீருடை மற்றும் பாட புத்தகங்கள் வழங்கும் திட்டத்தையும் கொண்டு வந்தார். தமிழகத்தில் நானூற்றி ஐம்பத்தி நான்கு கிளை நூலகங்களை திறந்து வைத்தார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் மத்திய நூலகத்தை திறந்து வைத்தார் நம் படிக்காத மேதை காமராஜர். மண்ணின் ஞானத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற வரிகளுக்கு ஏற்ப மாணவர்களுக்கு இலவச மதிய உணவு வழங்கி அறிவுடன் உயிரையும் ஊட்டினார். அன்னச்சித்திரம் ஆயிரம் நட்டல், ஆலயம் பதினாயிரம் வைத்தல், அண்ணாவிரம் புண்ணியம் ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்னும் பாரதியின் வாக்கை மனதில் கொண்டு பல ஏழைகளின் அகக்கண்ணாகி கல்வி கண்ணை திறந்தவர். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்னும் பாரதியின் வாக்கை மெய்ப்படுத்தி காட்டியவர். காமராசர் முதலாவது கட்டமாக இருபத்தோராயிரத்தி ஐநூறு தொடக்க பள்ளிகளையும் இரண்டாவது கட்டமாக இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஆரம்ப பள்ளிகளையும் திறந்து வைத்தார். கிராமங்கள் தோறும் தொடக்க பள்ளிகளை உருவாக்கிய அவர் தமிழகத்தில் நானூற்றி எழுபதாக இருந்த உயர்நிலை பள்ளிகளை இரண்டாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட உயர்நிலை பள்ளிகளாக மாற்றி பல ஏழைகளின் வாழ்வில் ஒளியேற்றினார். நேர்மை, உண்மை, பணிவு, துணிவு இவருடைய தலை சிறந்த பண்புகளாகும். வேளாண்மை தொழில் வளர பல அணைக்கட்டுகளை கட்டியுள்ளார். சாத்தனூர், வைகை, மணிமுத்தாறு, ஆழியாறு, கீழ்பவானி போன்ற அணைகள் இவற்றுள் சிலவாகும். நாட்டின் பல்வேறு தொழில்கள் பெருக சிமெண்ட் ஆலைகள், காகித ஆலைகள், நூற்பாலைகள் முதலிய தொழிற்சாலைகளை உருவாக்கியுள்ளார். இவ்வாறு புகழ்மிக்க பெருவாழ்வு வாழ்ந்த காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் நாள் காந்தியின் பிறந்தநாள் அன்று இவ்வுலக வாழ்வை நீத்தார். அவர் மறைந்தாலும் அவர் புகழ் என்றும் மறையாது. எனவே மாணவர்களாகிய நாமும் அவரை போன்ற எளிமையான வாழ்வை வாழ்ந்து அவரின் நெறிமுறைகளை வாழ்வாக்கிக் கொள்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா. தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் இந்த நாடு முன்னேற நாளும் உழைத்தவரை நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா. பள்ளி அறியாத பிள்ளை பல பேரின் முகத்தை பார்த்தாரம்மா, அது ஊரு சுற்றாமல் சோறு தான் போட்டு படிக்க வைத்தாரம்மா. மாடு பிடித்த கையில் ஏடு கொடுத்த மகராஜன் இவர்தானம்மா. ஊரு உலகெங்கும் தேடி பார்த்தாலும் ஈடு எவர்தானம்மா. வலிமை இருந்த போதும் மிக எளிமையோடு இருந்தார். வெள்ளை உள்ளம் கொண்ட எங்க கருப்பு காந்தி இவரே. நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் இந்த நாடு முன்னேற நாடு உழைத்தவரை நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா. பதவி இருந்தாலும் பதவி போனாலும் உதவி புரிவாரம்மா. தன்னை பெற்ற தாயை விட பிறந்த நாடுதான் பெரிது என்பாரம்மா. ஆற்று நீரையே அணைகள் கட்டியே தேங்க வைத்தாரம்மா. அங்கு தேங்கும் நீரில் மின்சாரம் எடுத்து விளக்கேற்றி வைத்தாரம்மா. வலிமை இருந்த போதும் மிக எளிமையோடு இருந்தார். வெள்ளை உள்ள கொண்ட எங்கள் கருப்பு காந்தி இவரே. நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா. தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் இந்த நாடு முன்னேற நாடு உழைத்தவரை நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா.